தமிழில் நா நயமும் பொதுவாழ்வில் நாணயமும் மிகுந்த தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவை போற்றி, கலைஞர் அவர்களின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட நூறு ரூபாய் நாணயத்தை மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டனர். இந்திய அரசியலின் திசைகாட்டி, நவீன தமிழ்நாட்டின் தந்தை கலைஞர் அவர்களின் திருவுருவம் பொறித்த இந்த நூறு ரூபாய் நாணயத்தில் கலைஞரின் கையெழுத்தில் தமிழ் வெல்லும் என்ற லட்சிய முழக்கம் இடம்பெற்றுள்ளது. எனக்கு இந்த நாள் இனிய நாள். தமிழ்நாட்டை ஆண்ட யாருக்கும் கிடைக்காத பேரும் நூறு ரூபாய் நாணயத்தில் நாணயமும் நியாயமும் கொண்ட எம் ஆண்டவர் கலைஞருக்கு முயற்சித்த திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோருக்கும் மத்திய அரசிற்கும் இந்த எளிய தொண்டன் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் என்னும் கலைஞர் பித்தனின் நன்றிகள். உலகமெங்கும் வாழும் தமிழர்களின் பெருமை கொள்கின்ற உணர்ச்சி திருவிழா இது. நன்றி பெருக்கால் நிரம்பி இருந்தது கலைவாணர் அரங்கம். வாழ்க கலைஞர், வெல்க தமிழ்.